தலைவாசல் அருகே கால்நடை பூங்காவிற்காக பைப்லைன் மூலம் கொடுக்கப்பட்ட காவேரி குடிநீர் உளுந்தூர்பேட்டையில் அமைய உள்ள சிப்காட்டிற்கு கொண்டு செல்வதாகவும் இதனால் விவசாயிகள் மற்றும் கால்நடைகள் பாதிக்கப்படும் என அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் பேட்டி. சேலம் மாவட்டம் தலைவாசல் அருகே உள்ள கூட்ரோடு பகுதியில் ஆசியாவிலேயே மிகப்பெரிய கால்நடை பூங்கா மற்றும் கால்நடை மருத்துவக் கல்லூரி அமைக்கப்பட்டுள்ளது. கால்நடை பூங்காவில் கால்நடை மருத்துவக் கல்லூரி மட்டும் செயல்பாட்டில் உள்ள நிலையில் கால்நடை பூங்கா பயன்பாட்டிற்கு வராமல் உள்ளது. இந்த நிலையில் இவ்வளாகத்திற்கு என சேலத்திலிருந்து தனி குழாய்கள் மூலம் காவேரி குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த தண்ணீரை உளுந்தூர்பேட்டையில் அமையவுள்ள சிப்காட் வளாகத்திற்கு குழாய்கள் மூலம் எடுத்து செல்ல ஒப்பந்தமிடப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜெயசங்கர், நல்லதம்பி ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்தனர்.
என்பது முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் அண்ணா எடப்பாடி அவர்களால் கொண்டு வரப்பட்ட திட்டம். அவருடைய ஆட்சி காலத்தில் நாட்டுக்கு அதை கட்டி கொடுத்தார். அதுபோல இன்றைக்கு பார்த்தோம் என்றால், அன்றைக்கு அந்த கொடுத்த திட்டத்திலே சுமார் 270 கோடி ரூபாய் செலவில் அந்த கால்நடை பூங்காவிற்கான ஒரு தனி பைப்லைன் மூலம் அந்த தண்ணீரை இங்கே கொண்டு வந்திருக்கிறார். அதாவது பூலாம்பட்டி ஏரியிலிருந்து மேட்டூர் குடிநீரை அந்த திட்டத்திற்காக அதை கொண்டு வந்து கொடுத்தாங்க. அது விவசாயிகளுடைய இன்றைக்கு இந்த மாவட்டமானது விவசாயிகள் சார்ந்த பகுதியாகும். ஆத்தூர் சட்டமன்ற தொகுதி, கெங்கவல்லி சட்டமன்ற தொகுதி, ஏற்காடு சட்டமன்ற தொகுதி, கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில் இருக்கிற விவசாயிகள்.